ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.
Praise Lord. இந்த ஜூலை மாதத்திலும் தேவன் கொடுத்த ஒரு அருமையான வாக்குத்தத்தம் உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்று மூன்றாவது வசனம். உன் தேவனாய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார். உன் தேவனாய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார். ஏன் நம்முடைய தேவன் நமக்கு முன்பாக கடந்து போக வேண்டும்? எதை நினைத்து கலங்கி பயந்து திகைத்து போய் இந்த மாதத்தில் நின்று கொண்டு இருக்கிறோமோ அந்த காரியங்களை கடந்து போவதற்கு முன்பாக, நாம் கடந்து போவதற்கு முன்பாக என் தேவன் நமக்கு முன்பாக அவர் கடந்து போகிற தேவனாய் இருக்கிறார். Praise the Lord. கடலை கடப்பதற்கு மனிதனால் பாலம் அமைக்கத்தான் முடியும். கடலை கடப்பதற்கு மனிதனால் பாலம் அமைக்கத்தான் முடியும். ஆனால் என் ஆண்டவராய் இயேசுவோ அந்த கடலிலே என் தேவன் பாதை அமைப்பார். ஆமென். அந்த பாதை எப்படிப்பட்ட பாதையாக இருக்கும்? நிரந்தரமான பாதையாக இருக்கும். மனிதன் அமைக்கக்கூடிய பாலம் சில சூழ்நிலையிலே சில காலங்களிலே அது அழிந்து போகும். ஆனால் என் தேவன் அமைத்து கொடுக்கிற பாதை அது நிரந்தரமான பாதையாக இருக்கும். ஆமென். ஏன் நம்முடைய நம்முடைய தேவன் கடந்து கடந்து போகிறார் நமக்கு முன்பாக? நம்முடைய ஜனங்களை ரட்சிப்பதற்காக. ஆமென். எதற்காக தேவன் நம்ம கடந்து போகிறார்? நம்முடைய ஜனங்களை ரட்சிப்பதற்காக. கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு தேவனுடைய தயவை கிடைப்பதற்காக என் தேவன் கடந்து போகிறார். ஒன்பது அற்புதங்களை தேவன் இஸ்ரவேல் ஜனத்தை ரட்சிப்பதற்காக ஒன்பது அற்புதங்களை தேவன் செய்தார். ஆனால் கடைசியில் என் தேவன் ஒரு காரியத்தை தீர்மானித்தார். இனி நான் கடந்து போவேன் என்று சொல்லி அவர் தீர்மானித்தார். அந்த ராத்திரியிலே என் தேவன் கடந்து போன போது என்ன நடந்தது? மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்தது எகிப்து தேசத்திலே. பார்வோன் பார்வோன் கண்களிலே தயை கிடைக்கும்படி என் தேவன் செய்தார். அது மாத்திரமல்ல, அக்கம் பக்கத்தில் உள்ள கண்களிலே தேவன் தயை கிடைக்கும்படி செய்தார். இந்த நாட்களிலும் கூட நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என் வாழ்க்கையிலே கடந்து போவீராக, நீர் என் குடும்பத்திலே கடந்து போவீராக, என் ஊழியத்திலே கடந்து வருவீராக என்று சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் மிகப்பெரிய தயவை கட்டளையிட வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை உங்க பக்கத்து வீட்டில் உள்ளவங்க உங்களை பார்த்து முறைத்து கொண்டிருக்கலாம், உங்களை பார்த்து ஏளனம் பேசி கொண்டிருக்கலாம், உங்களை பகைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த நாட்களிலே தேவன் உங்கள் வாழ்க்கையிலே அவர் கடந்து போகும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை என் தேவன் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இந்த நாட்களிலே தேவன் கடந்து போகும்போது அந்த நாட்டிலே தேவன் மகா பெரிய வல்லமையை தேவன் காண்பித்தார். இந்த நாட்களில் கூட கர்த்தருடைய பிள்ளைகள் மேன்மையானவர்கள் என்பதை நிரூபிப்பதற்காக என் தேவன் கடந்து போகிறார். Praise the Lord. அது மாத்திரமல்ல, இந்த நாட்களிலே வேதத்திலே பார்க்கிறோம், கர்த்தர் தாமே கடந்து போவார். யார் கடந்து போவார்? கர்த்தர் தாமே கடந்து போவார். இந்த நாட்களில் அந்த வசனத்துல பா- அந்த அதிகாரத்துல பார்க்கும்போது மூன்று இடத்துல அந்த வசனத்தை பார்க்கிறோம். மூன்றாம் அதிகாரத்துல, ஆறாம் அதிகாரத்துல, எட்டாம் அதிகாரத்துல மூன்று இடத்துல பார்க்கிறோம். கர்த்தர் தாமே, கர்த்தர் தாமே என்று போடப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களில் ஒரு காரியத்தை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. எந்த காரியத்தை மறந்து போனாலும் கர்த்தர் தாமே என்பதை மறந்து போகாதீர்கள். இந்த நாட்களில் ஆண்டவர் சொல்கிறார், நானே என் பிள்ளைக்கு முன்பாக நான் கடந்து போவேன், நானே என் பிள்ளைக்கு முன்பாக இந்த காரியத்தை செய்வேன் என்று சொல்கிறார். ஏன் தேவன் அப்படி சொல்ல வேண்டும்? ஆண்டவர் சொல்கிறார், என் பிள்ளை என்னை நோக்கி ஜெபித்தான். என் பிள்ளை மிகாவேலை நோக்கி ஜெபிக்கவில்லை, மோசேயை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை, மரியாதை நோக்கி விண்ணப்பம் இல்லை பண்ணவில்லை, என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். ஆகவே நானே என் பிள்ளைக்கு உதவி செய்வேன். நான் தான் என் பிள்ளைக்கு என்ன காரியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எனக்குத்தான் தெரியும். அவனுடைய வேதனை எனக்குத்தான் தெரியும். ஆகவே நான் தான் அவனுக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களையும் செய்வேன் என்று சொல்லி என் தேவன் சொல்கிறார். ஒரு மனிதனால், பிரைஸ் the Lord, ஒரு மனிதனால் ஒரு மனிதனுக்கு ஆசீர்வாதத்தை தான் கொடுக்க முடியும். ஆனால் சில காரியங்களை கர்த்தர் மாத்திரமே கொடுக்க முடியும். ஆமென். அது என்ன காரியம் என்று சொன்னால், ஒரு பாவத்திலிருந்து மனிதனுக்கு ரட்சிப்பை கொடுப்பது கர்த்தர் மாத்திரமே கொடுக்க முடியும். Praise the Lord. அது மாத்திரமல்ல, ஏன் தேவன் கடந்து போக வேண்டும் என்று சொன்னால், கர்த்தரை ஆராதி எகிப்து தேசத்திலே அந்த நாட்டிலே கர்த்தரை ஆராதிக்கிறவருக்கும் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை, யாரும் தராத வித்தியாசத்தை என் தேவன் தர வேண்டும் என்பதற்காக என் தேவன் கடந்து போகிறார். Praise the Lord. அது மாத்திரமல்ல, கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பார். சில நேரங்களில் நீங்கள் கூப்பிட்டாலும் நீங்கள் கூப்பிடாவிட்டாலும் என் தேவன் அவர் உங்களோடு கூட வருகிறவராயிருக்கிறார். நாட்கள்ல நீங்க ஒரு காரியத்தை தீர்மானம் பண்ணுங்க. இந்த ஜூலை மாதத்துல என் தேவன் தாமே என்னோடு கூட இருக்க வேண்டும், என் தேவன் தாமே என் குடும்பத்தோடு கூட இருக்க வேண்டும், என் தேவன் தாமே என் பிள்ளைகளோடு கூட இருக்க வேண்டும், என் கர்த்தர் தாமே என் கண்ணீர் யாவையும் துடைக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஒரு காரியத்தை ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணும் பொழுது கர்த்தர் தாமே உங்களோடு கூட அவர் வருவார். கர்த்தர் தாமே உங்கள் எல்லா காரியங்களையும் கடந்து போக செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பார். நீங்க பயப்படாதீங்க, திகையாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி.